Athira Junction இல் இன்றைக்கி நல்ல புளிப்பு டேஸ்ட்டில் கதம்ப காய்கறி மண்டி செய்ய போகிறோம். இதை செய்கிறதுக்கு வீட்டில் உள்ள காய்கறிகளே போதுமானது. நான் ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன், 3 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், 5-6 பல்லு பூண்டை தட்டி வச்சுருக்கேன், 10 வெண்டைக்காய் போல் கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து ஒரு பெரிய உருளைக்கிழங்கை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு முருங்கைக்காவையும் அதே மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து 10 கத்திரிக்காய் போல் கட் பண்ணியிருக்கேன். பெரிய கத்திரிக்காய்னா 4ஆக வெட்டிக்கோங்க, சின்னதுனா 2ஆக வெட்டிக்கோங்க. நல்லா புளிப்பு தக்காளியாக 4 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். அதோட 2 வாழைக்காவை தோல் சீவி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து அதையும் பொடி பொடியாக நறுக்கணும். இந்த ரெசிபியோட ஸ்பெஷலே உங்களுக்கு புளிப்பு சுவை தான். அதனால் ஒரு எலுமிச்சம்பழ அளவுக்கு புளியை எடுத்து தண்ணி ஊற்றி ஊற விட்டுருங்க. இப்போ அடிக்கணத்த கடாயில் கொஞ்சம் போல் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. அதோட 1 டீஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு நல்லா பொரியவும் அதோட 1 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து அதையும் நல்லா பொரிய விட்டுருங்க. அடுத்ததாக நம்ம தட்டி வச்சுருக்க பூண்டு பல்ல அதோட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு 3 பச்சை மிளகாவை நீல வாக்கில் கீறி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாவுக்கு பதிலாக மிளகா வத்தலும் சேர்த்துக்கலாம். ஆனால் பச்சை மிளகாய் உங்களுக்கு நல்ல வாசனையாக இருக்கும். இதை வந்து நல்லா வதக்கி விட்டுட்டு நாம் நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை அதோட சேர்த்துறலாம். அதே மாதிரி பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயமும் சேர்க்கலாம். ஆனால் கொஞ்சம் பொடி பொடியாக நறுக்கிக்கோங்க. அடுத்து கொஞ்சம் காயத்தூள் சேர்த்துக்கோங்க, வாசனையாகவும் இருக்கும். அது போக நம்ம வாழைக்காய் உருளைக்கிழங்குலாம் சேர்க்குறோம், வாயு தொந்தரவு இல்லாமல் இருக்கும். வெங்காயம் ரொம்ப வதங்க தேவையில்லை, ஓரளவு வதங்கவும் நாம் நறுக்கி வச்சுருக்க தக்காளியை அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு தக்காளியை தான் கொஞ்சம் நல்லா வதக்கி விடணும். அது வதங்கும் போது தான் அதோட புளிப்பு சுவை நம்மளுக்கு நல்லா இறங்கும். இப்போ தக்காளியும் ஓரளவு நல்லாவே வதங்கிருச்சு. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க காய்கறிகள் எல்லாத்தையும் அப்படியே ஒன்று போல் சேர்த்துக்கலாம். இந்த காய்கறி லிஸ்ட்டு சொல்லும் போது இதில் வந்து உங்களுக்கு மாங்காய் கிடச்சா அதையும் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி சக்கரவள்ளி கிழங்கு, சீனி கிழங்குன்னு சொல்லுவோம்ல, அது கிடைச்சாலும் ஒரு கிழங்கை வந்து தோல் சீவிட்டு அப்படியே சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்ச நேரம் இந்த எண்ணெயிலேயே வதங்கட்டும். அதுக்காக தான் நான் அடிகனத்த பாத்திரத்தை எடுக்க சொன்னேன். அப்போ தான் காய்கறிகள் வந்து ஒட்டாமல் இருக்கும், அதாவது பாத்திரத்தோடு அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போது இதை கொஞ்சம் வேக வைக்கிறதுக்காக அரை டம்ளர் இல்லை முக்கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்படியே வேக விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் திறந்து பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது காய்கறிகளை பார்க்கவே. இப்போ காய்கறி வந்து வதங்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் இப்போ பாருங்கள் அதோட நிறங்கள்லாம் மாறுது. இந்த ஸ்டேஜில் வந்து 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் காரம் அதிகமாக சேர்க்குறவங்களா இருந்தால் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இல்லாட்டி 2 டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க தனி மிளகாத்தூள். அடுத்து 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் வந்து சீரகத்தூள், அதாவது 1 டீஸ்பூனே போதுமானது. சேர்த்துட்டு ஆல்ரெடி நம்ம உப்பு போட்டுட்டோம், அதனால் நல்லா வதக்கி விடுங்க. நம்ம உப்பு போட்டு வதக்கும் போது தான் சீக்கிரமாக வதங்குங்க. அதனால தான் முதல்லயே நான் உப்பை போட்டுட்டேன்.
இப்போ நம்ம இப்படியே கிளறி விட்டுட்டே இருந்தோம்னா கொஞ்சம் டைம் எடுக்கும் இல்லையா? அதனால் நான் வந்து தண்ணி கொஞ்சம் தேவைப்பட்டுச்சு. ஸோ ஒரு அரை டம்ளர் ஊற்றிட்டு திரும்பவும் நான் மூடி போட்டு வேக வைக்க போகிறேன். அப்படின்னா ஒரு 10 இல்லை 15 நிமிஷம் திரும்ப வேக வச்சா போதும், சட்டுன்னு காய்கறிகள்லாம் வெந்துடும்.
புளிப்பில்லாத
தக்காளியாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து மாங்காய் ஆட் பண்ணும்போது புளிப்பு டேலி ஆகிரும். இல்லாட்டினா மாங்காவும் கிடைக்கலைன்னா கொஞ்சம் போல் புளியை வந்து சேர்த்து ஊற போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளோட காய்கறி எல்லாம் வெந்துருச்சு. இப்போ நம்ம ஊற போட்டிருக்க புளியை வந்து நல்லா கரைச்சிட்டு கொஞ்சம் கெட்டியாகவே இதில் ஊற்றிக்கலாம். ஏன்னா இதில் ஆல்ரெடி வந்து தண்ணி கொஞ்சம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா கிளறிட்டு உங்களுக்கு உப்பு உரப்பு சரி பார்த்துக்கோங்க. அடுத்து மேலும் கொஞ்சம் கருவேப்பிலையும் தூவிக்கலாம். இந்த கதம்ப காய்கறி புளிமண்டி வந்து தயிர் சாதம், புளியோதரை மற்றும் லெமன் சாதத்துக்கு ஏற்ற சைட் டிஷ்ஷுங்க. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே Athira Junction சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவோட லிங்க்கை ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.